முடிஞ்சு போச்சு.
ரொம்ப தூரமா நம்ம வந்து ஒரு மலை ஏறி இறங்கி இன்னொரு மலையில அப்படியே போயிட்டு இருக்கோம்.
என்ன இது?
ஏய், என்னடா?
பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம்.
இவன் மேன் வர்சஸ் வைல்டு மாதிரி பிஹேவ் பண்றான்.
பார்க்க வச்சா சரி, நான் கேட்டாடி உன்ட்ட சூரியனு என் கண்ணில் தண்ணியா வருதுடி அந்த உருண்டையை பார்த்துட்டு.
நாளைக்கு வந்து அன்ஷாக்கு பர்த்டே. அன்ஷாக்கு வந்து தெரியாம நான் வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சேன். தலை சுத்துதா? ஐயோ, ஆ. ஐயோ.
ஐயோ, இந்த சைடாவே உட்காந்துக்கிறேன்.
ஆ, அதான். கரெக்டு.
ஃபேமஸா இருக்கு, நான் தான் கிடைச்சனா பாய். ஐயோ ஐயோ.
என்னாச்சு? தலை சுத்துதா?
அதுதான் பேச்சே இல்லையா? இதுக்கே இப்படியா? இன்னும்
பிரெக்னன்சிக்கு குழந்தைக்கு வெயிட் பண்றோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
வெயிட் பண்ணுங்க.
இதுக்கு எப்படி? ஐயோ, ஆ. ஐயோ.
ஐயோ, பாய், இந்த சைடாவே உட்காந்துக்கிறேன். கை கொஞ்சம் உள்ள வச்சு. அனுவா, அங்க பாரு. கேட்டனாடி உங்கள்கிட்ட பர்த்டே கிஃப்ட்.
மறக்க முடியாதது உனக்கு கொடுக்கணும்ல.
என்னாச்சு?
ஏய், இங்க பாருங்க.
ஐயோ, வா. பின்னாடி வந்து உட்காந்து, முன்னாடி வாடி.
நீ கதறாதடா.
முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போச்சு வாங்க.
பக்கத்துல போறீங்களா?
ஐயோ, ஓடி வந்து முட்டி தூக்கிட போகுது.
ஐயோ, நான் வேணாம்.
ஓ முடியல உங்கள்கிட்ட நான் இப்படி ஒரு பர்த்டே சர்ப்ரைஸ் நான் கேட்கவே இல்லை.
2 கிலோமீட்டர்.
இன்னும் 2 கிலோமீட்டரா?
Hey bro, how do you feel?
இந்த மாதிரி ஒரு கிளைமேட்ல இப்படி உட்கார்ந்து சாப்பிடுறோம், இதெல்லவா வாழ்க்கை?
Correct.
ஏன் இதை பார்த்தா என் கை மாதிரி தெரியலையா?
இல்ல, ஏன் சாப்பாடு நீ எடுத்து போட மாட்டியா?
அப்ப நீ எதுக்கு இருக்கிற?
ஐயோ
என் கையா உன் கை.
ஐயோ நெஞ்ச நக்கிட்டீங்களே, நெஞ்ச நக்கிட்டியா குமாரு?
ஐயோ, என்னால முடியல.
சி.
குளிச்சியா?
சி.
பேப்பரே ரொம்ப நவுத்து போன மாதிரி ஆயிடுச்சு.
என்னடி உன்னோட இது ஃபுல்லா இதுல இருக்கு.
ஈரமா இருக்கா? அது பனி பெய்யறனால அப்படி இருக்கு. இதுலயே சாப்பிடலாம். இந்த டிஷ்ஷு சாப்பிடலாம். இது யாராவது பல்ல கடிச்சிட்டாங்க. ஆனா இப்ப வந்து உங்களால வந்து கடிக்கலாம் முடியுதாண்ணா?
ஓ
லைக் அந்த பல்ல கடிச்சு இழுக்கிறது அந்த மாதிரிலாம்.
சாப்பிட
சாப்பாடு ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸு. இப்போதாண்டி சாப்பாடு சாப்பிட்டேன், அதுக்குள்ள ஸ்நாக்ஸா?
நீ தான் சாப்பிடலாம்னு சொன்ன.
ஆஹா. ஆ
நீ தான் சாப்பிடலாம்னு சொன்ன.
நான் என்ன சொன்னேன்? வீடியோ எடுக்கிறேன், நீ மாட்டி விடக்கூடாது சொன்னேன். இல்லை என்ன குமாரு இப்படி பொஸ்கில் நம்மளே மாட்டி விட்ட?
ஸோ டுடே நைட் நம்ம எனக்கு tent stay 24 hours in tent.
எதுக்கு ஆஃப் பண்ணி
Yeah இன்னைக்கு நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க அந்த பெல் ஐக்கனே கிளிக் பண்ணி போங்க.
இன்ட்ரோவே அவன் இப்படிதான் எடுக்கிறான்.
நீ தான் இப்போ தான் வீடியோலே சொல்கிற 24 ஹவர்ஸ்னு, அதனால சொல்கிறேன். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நாங்கள் போகிற எல்லா வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். ஸோ நாங்கள் இப்போ வந்து சாப்பிட போகிறோம்.
ஏ கேப் சூப்பரா இருக்கு.
உன்னோட தாண்டி கைஸ், நான் வேற குளிராதுன்னு நினச்சிட்டு எதுக்கு ஜர்க்கின்னு சொட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரே ஒரு இது மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். வந்து பார்த்தா குளிருது. வர வழியிலும் கூட கடை இருந்துச்சு. இப்போ நாங்கள் இருக்க இடத்துலேருந்து ஒரு 30-40 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து ஒரு கடையே கிடையாது சுத்தமாக.
இதை காணும் போடுறது.
அந்த மாதிரி நான் கீழேயே வாங்கிட்டு வரலாம்னு நினச்சேன். சரி அந்தளவுக்கு குளிர்லேன்னு சொல்லிட்டு மேலே ஏற ஏற ஃபுல்லாக ஃபாகு. நீங்கள் பார்ப்பீங்க வீடியோ கண்டினியூ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபாகெல்லாம் பார்ப்பீங்க.
இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்ருக்கோம்.
சாப்பிட்ருக்கோம்,
1 hour later.
சூப்பராக இருக்குது. கத கதப்பா பாய் தான் நமக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு.
காய்ஸ், நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா பூம்பாறையில் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு டென்ட் ஸ்டே வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ செம்மையாக இருக்குது. நான் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு கீழே வந்து டேக் பண்ணுறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நாளைக்கு வேற அன்ஷாக்கு வந்துட்டு,
அப்புறம் இந்த குல்லா வந்து இவளோடது, அதையும் வந்து வீடியோவில் ஒரு 1000 தடவை சொல்லி காமிச்சிட்டா வேறு வழியில நான் குளிர் இருக்கான்னு சொல்லிட்டு குல்லா எடுத்துகிட்டு வராம விட்டுட்டேன்.
ஆனால் செம்ம கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. நமக்கு அன்ஷாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அன்ஷா அவங்க அம்மா வயிற்றுக்குள்ளே இருக்குது. இப்போ பிறக்க போகுது
வயிற்றுக்குள்ள நீ எப்படி பார்த்த எங்கள் அம்மா வயிற்றுக்குள்ள இருந்தது?
இல்லைடே, அப்போ நான் நீ பிறக்க போகிற இல்லை. நாளைக்கு வந்து அன்ஷாக்கு பர்த்டே. அன்ஷாக்கு வந்து தெரியாமல் நான் வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சிட்டே கைஸ், ஐயோ சரி, ஊட்டி அப்புறம் மூணார் கூட பரவாயில்ல, ஆனால் இந்த கொடைக்கானல்
பெரிய ஊட்டிக்காரி ஊட்டிக்காரின்னு சீன் போட்டுட்டு சுத்திட்டு இருந்தவளே வீட்டுக்கு போயிடலான்னு கதற அளவுக்கு ஆகி போச்சு. அந்த மாதிரி இருக்கு நிலைமை, கையெல்லாம் வெறுத்து கிடக்குது.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து குளிர். அப்படி இருந்து லைக் சன்ரைஸ் பார்க்கலான்னு வந்து இங்கே நின்றுட்டு இருக்கோம். ஆனால் இன்னும் சன்செட் இன்னும் வரல.
ஆனா நல்ல சரியான வியூவா இருக்கு. பின்னாடி காட்டேன்.
சரியான வியூ. இன்னைக்கு அன்ஷாக்கு பர்த்டே.
ஆமா கைஸ், என்னோட பர்த்டே இப்படி செலிப்ரேட் பண்ணுவேன்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல.
ஆனால் வந்துட்டு என்ன இன்னும் ஒரு விஷயம், என்ன நம்ம ஸ்டோரி போடாத தெரியும், இங்கே சுத்தமாக டவர் இல்லை. நேற்றுலேருந்து சரியான டவர் இல்லை. இன்னைக்கு மார்னிங் நம்மளை அங்கே கொண்டு போய் விட்டுற வரைக்கும் டவரே இருக்காது. அது வரைக்கும் அன்சாக்கார ஸ்டேட்டஸ் வேறு போட முடியாது. சரி என்ன அன்சா பண்ணுறது,
ஒன்றும் பண்ண வேண்டாம், போய் வீட்டுக்கு போனா போதும் எனக்கு. என் கண்ணை பாருங்க,
எனக்கே அப்படி இருக்கு. இதுக்கப்புறம் கொடைக்கானல் போனால் கொடைக்கானல் திரும்பியே பார்க்க மாட்டோம்.
உங்க கண்ணு கூட பரவாயில்ல, என் கண்ணை பாருங்க. சூரியன் வரமாட்டேங்கிறாரு.
தூங்கிட்டு இருக்கு.
சூரியன் கடும் கோபத்துல இருப்பாரு போல.
சூர்யா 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 சக்கரை விட்டுறோம்
ஐயோ
வந்துட்டேன்.
விட்டுறோம்.
வந்துட்டாரு சூரியன்.
ஒரு வழியா சூரியனை நம்ம பார்த்தாச்சு.
அன்சா பர்த்டே அன்னைக்கு சூரியனை பார்க்க வச்சாச்சு.
சூரியனை பார்க்க வச்சா சரி. முன்னாடி உண்ட சூரியனு என் கண்ணில் தண்ணியா வருதுடி அந்த உருண்டையை பார்த்துட்டு. ஓ, பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு. இங்கே வந்து இவ்வளோ நேரம் நமக்கு ஒரு மருந்தே இந்த செடி தான், யூக்காலிப் செடி, யூக்காலிபிசி.
காட்சி யூக்காலி
அனுமா, இது என்னது?
யூக்காலி.
யூக்கலிப்டஸ்.
யூக்காலிப்டஸ். யூக்காலிப்டஸ். இதை எடுத்து அப்படியே நல்லா கையில் தேய்ச்சி அப்படி இழுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் மூக்கு அடைச்சிருந்த எல்லாம் ரிலீஸ் ஆயிருது.
உங்க மோந்து பாருங்க, மோந்து பார்க்க மாட்டேன்.
ஆஹா. ஆமாம், மோந்து பார்க்க சொல்லுங்க அவங்கள்ட்ட. மோந்து பாருங்க. இங்கே கொடுத்துறேன், இங்கே கொடுத்துறேன்.
தேய்ச்சிக்கலாம்டா, தேய்ச்சிக்கலாம்.
மோந்து பாருங்க. அப்படிதான் இருக்கும்.
கொடைக்கானல்லையே ஃபேவரட் பிளேஸ்னால் இந்த பூம்பாறை தான். அங்கே ரவுண்ட் ரவுண்ட் நான் அந்த அங்கே ஒரு ரவுண்ட் ரவுண்டாலாம் நிறைய ரெசார்ட் இருக்கு.
இதுதான் சன்ரைஸ்.
சன்ரைஸ்
மூணு ரைஸும் காமிச்சிடல. மேல
மேலே 3 ரைஸ்.
3 ரைஸ் இன்னும் ஆகலை.
ஏய் மேலே பாரு 3 இருக்கு.
மேல வாங்கடா, உச்சி மூணு.
அப்படியே வந்தோன்னா இங்கே 3 இருக்காரு பார்த்தீங்களா? இன்னும் போல, அதுக்குள்ள சன்னு வந்துட்டாங்க.
அதான் இது பேரு மூன் சன்.
3 சன் இல்லைன்னா மான்சூன்.
மூன்சன் மான்சூன்.
இல்லடா, மூணு சன்னு, மூணு சன் அப்படி சொன்னேன்.
3 சன்னா?
ஆ.
சரி, ஓகே விட்டுரு.
யானையோட காலச்சு பார்த்தீங்களா? லொக்கேஷன் இங்கே வேற மாதிரி இருக்கு. ஏன்னா நேற்று நைட்டு வந்து ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. ஆனால் இப்போ செம்மையா இருக்கு, பங்கமா இருக்கு.
இப்போ சூப்பராக இருக்கு. எப்படி இருக்கு? செமையா இருக்கா?
இங்க பார்த்தீங்களா?
வெயிலுக்கும் இப்போ அடிக்கிற குளிருக்கும்
இங்க டென்ட்டு, இங்க வந்து ஊஞ்சல், இங்க ஒரு மரம், இங்க இருந்தா இது மேலே ஏறி போட்டோ எடுக்கலாம். பயங்கரமா இருக்கு. மறக்காம விசிட் பண்ணி பாருங்க பூம்பாறை. ஃபர்ஸ்ட்டுக்கு நமக்கு மேகி
மேகி, சூப்பரான மேகி With omelette.
மேகி.